VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் இருக்கு. இந்த ரெண்டாவது promo பொறுத்தளவுல என்னோட பொண்ணை யாருடா குறை சொல்றது, வாங்கடா ஏன் முன்னாடி குறை சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவுக்கு ஆதரவா வக்கீலாவே ஆஜராறாரு நம்மளோட விஜய் சேதுபதி. அப்படி என்ன இந்த promo இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது வந்த உடனே இந்த வாரம் ஷாப்பிங் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. உடனே அந்த இடத்துல ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா பொருள் எடுத்துட்டோம் சார், எல்லாருமே எங்களை வச்சு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன்லாம் பண்றாங்க. அதாவது இந்த promo பார்க்கும்போது ஜாக்லின் நீங்க நீங்களா இருங்க. முதல் மூணு வாரங்கள் மட்டும்தான் ஜாக்லின் ஜாக்லினா இருந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லா வீக்கெண்ட்லயுமே அஞ்சாவது சீசன்ல பிரியங்கா எப்படி நடிப்பாங்களோ அதே மாதிரியே பிரியங்காவோட டூப்பாவே ஜாக்லின் மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எனக்கு மட்டும் தான் அப்படி ஃபீல் ஆகுதா, உங்களுக்குமே ஜாக்லினா வீக்கெண்ட்ல பார்க்கும்போது பிரியங்காவை பார்த்த மாதிரியே இருக்குதா அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்படி ஜாக்லின் சொன்ன உடனே மஞ்சரி கிட்ட விஜய் சேதுபதி கேட்கிறாரு. அந்த இடத்துல மஞ்சரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் பதினோராயிரம் ரூபாய் ஜெயிச்சுட்டு எல்லாமே போனது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சரி இது எல்லாத்துக்குமே சாச்சனா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி யார் இந்த பிரச்சனையை கிரியேட் பண்ணது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே அந்த இடத்துல சாச்சனா பொறுத்தளவுல அப்பா மஞ்சரி தான்ப்பா இந்த வேலையெல்லாம் பார்த்தது, உன்னை விட பெஸ்ட் ஆப்ஷன் இருக்கும்போது நீ எதுக்காக போன அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட மஞ்சரி தான் சண்டை போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே மஞ்சரியை பொறுத்தளவுல சில்வண்டு அப்பா கிட்ட கோத்து விட்டுருச்சே அப்படிங்கிற மாதிரி முழிக்கிறத பார்க்கும்போது சூப்பராகவே இருந்துச்சு. உண்மையாவே மஞ்சரி என்னங்க பண்ணியிருக்காங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல கொடுத்த கேப்டன்சி பதவியா இருக்கட்டும், அதே மாதிரியே தளபதி அவங்களோட ரோலா இருக்கட்டும், எதையுமே சரியா பண்ணல. அது மட்டும் இல்லாம அவங்க நிறையவே தவறுகள் பண்றாங்க, ரூல்ஸ் பிரேக் பண்றாங்க. இருந்தாலும் அவங்களை நியாயப்படுத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக அவங்க சுத்த தமிழ்ல நீட்டி முழங்குறதெல்லாம் பார்க்கும்போது ஏமா உன்னோட சுத்த தமிழை கொஞ்சம் நிப்பாட்டு, உன்னை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியை பார்த்து நமக்கு சொல்லணும் போலயே இருக்குது. இருந்தாலும் விஜய் சேதுபதி வந்து சாச்சனா சௌந்தர்யா உன்னை பத்தி என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. உடனே சாச்சனா வந்து சௌந்தர்யாவும் போட்டு கொடுக்குறாங்க. அதாவது சௌந்தர்யாவை பொறுத்தளவுல என் மேல அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, நான் வந்து ஆர்வ கோளாறு அதிக பிரசங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மனசுல வச்சுட்டு நான் தான் இந்த இடத்துலயும் தப்பு பண்ணிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா பேசினாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுக்கு சௌந்தர்யா விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் வாரம் சாச்சனா போகும்போது ரெண்டு ஜாம் பாட்டில் எடுத்துட்டு வந்தா, அப்படி இருக்கும்போது இந்த வாரம் அவ தான் அஞ்சு பாட்டில் எடுத்திருப்பா அப்படிங்கறத நான் நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா பேசிட்டு இருக்காங்க. உடனே இந்த இடத்துல விஜய் சேதுபதி சௌந்தர்யாவுக்கு செருப்படி கொடுக்குற மாதிரி, நீங்க ஒரு ஆளை பத்தி உங்க மனசுல ஒண்ணு நினைச்சுக்கிறீங்க, அதை வச்சே பேசுனா எப்படி, அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு தானே வார்த்தைகளை விடணும் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த promo பார்த்த பலருமே சாச்சனாவுக்கு சொம்பு தூக்கிட்டு விஜய் சேதுபதி வந்துட்டாருப்பா, சாச்சனாவை குறை சொன்னா மட்டும் வறுத்தெடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கதையிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல விஜய் சேதுபதி இந்த பிரச்சனை பத்தி பேசணும் அப்படிங்கறத என்னோட கருத்தும். ஆமாங்க, தப்பு மத்தவங்க மேல இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த போட்டியாளர்களும் சேர்ந்து சாச்சனா மேல பழி போட்டது ரொம்பவே தவறான ஒரு செயல். அதற்கான குறும்படங்களும் நிறையவே நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது ஜாம் பாட்டில் ஒண்ணு மட்டும் தான் சாச்சனா எடுத்திருப்பாங்க, ரெண்டு அன்ஷிதா எடுத்திருப்பாங்க, ரெண்டு ஜாக்லின் தான் எடுத்திருப்பாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல எல்லாருமே சேர்ந்து சாச்சனாவை தான் டார்கெட் பண்ணாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல தான் மேல திரும்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அழுது நாடகம்லாம் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஆனா நான் தான் எடுத்தேன் அப்படிங்கிறத ஜாக்லினா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும் ஒத்துக்கவே இல்லை. இப்படி இந்த இடத்துல பெண்கள் எல்லாருமே சேர்ந்து சாச்சனா மேல தவறான பழிய போடுறது மிகப்பெரிய தவறு.
இதை எதிர்த்து கண்டிப்பா விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பணும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல ஜாக்லின், அன்ஷிதா இந்த ரெண்டு பேருக்குமே தரமான செருப்படி கொடுக்குற மாதிரியே குறும்படம் எல்லாமே போட்டு காட்டப்படுது அப்படிங்கிறது வந்திருக்கிற செய்தியா இருக்குது. குறும்படம் போட்டு காட்டுறாங்களோ இல்லையோ எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சாச்சனா மட்டுமே இந்த தவறுக்கு காரணம் இல்ல, மீதி இருக்கிற ரெண்டு பேருமே காரணம் தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல விஜய் சேதுபதி போட்டு உடைக்கிறாரு. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல சௌந்தர்யாவுக்கு தரமான செருப்படி காத்திருக்குங்க. அதாவது சௌந்தர்யா வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வானதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்திருப்பாரு. Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா போட்டியாளர்களுமே சௌந்தர்யாவை கழுவி ஊத்துங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்திருப்பாரு. எல்லாருமே நார்மலா தான் கழுவி ஊத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல இதெல்லாம் பத்தாதுடா, என்னடா ரோஸ்ட் பண்றீங்க, நான் பண்றேன்டா ரோஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கான அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி தட்டை கழுவுறதுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்திருப்பாங்க பாருங்க. வேற லெவல்ல இருந்துச்சு. எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சு இவங்க மனசுல இருக்கிற வன்மத்தெல்லாம் கொட்டினாங்க. இவங்க இப்படி பண்ணும்போது நம்ம எதுக்காக சௌந்தர்யா இப்படி பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது போட்டியாளர்கள் ஆண்கள் வந்து சரியா கணிச்சிடுறாங்க. அதாவது சௌந்தர்யா இப்படி பண்றதுக்கு காரணமே நம்மள ட்ரிகர் பண்ணோம், ட்ரிகர் ஆற நம்மளை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை நல்லா கழுவி ஊத்தணும், இதையே அவங்க பயன்படுத்தி ஒரு அழுது நாடகத்தெல்லாம் கிரியேட் பண்ணி சிம்பத்தி கிரியேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் சௌந்தர்யாவோட பிளானு. அதனால எல்லாருமே வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் எல்லாருமே உஷாராயிட்டாங்க. இருந்தாலும் சௌந்தர்யாவை பொறுத்தளவுல அவங்களோட பிளானை செயல்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சாச்சனா வந்து நீங்க அழுறது எல்லாமே போலியா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சாச்சனா என்ன இப்படி சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி அழுது ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க. சரிமா, சாச்சனா சொன்னது தப்புன்னா நீ பத்து பேரை நிப்பாட்ட வச்சு களி ஊத்துனியே, அதுக்கு பேர் என்னது? உனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல சௌந்தர்யாவை தரமா வச்சு செய்யறாரு விஜய் சேதுபதி அப்படிங்கிறது வந்திருக்கிற செய்தியா இருக்குது. உண்மையாவே சௌந்தர்யாவை பொறுத்தளவுல போலியா இருக்கிறாங்க, போலியா நடந்துக்கிறாங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அவங்களோட கேம் பிளானே மத்தவங்களை இரிட்டேட் பண்ணி ட்ரிகர் பண்ணி அதனால வர்ற சண்டையில இருந்து ஒரு அனுதாப ஓட்டை வாங்குறது தான் சௌந்தர்யாவோட பிளானாவே இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு தரமான செருப்படிகள் இருக்குது. அதே நேரத்துல விஷால மட்டும் வாரம் வாரம் தப்பிக்க விட்டுறாங்க. இதுதான் நமக்கு காண்டாகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வாரத்துல விஷால், அருண், அன்ஷிதா, ஆனந்தி, தர்ஷிகா இந்த அஞ்சு பேருமே சேர்ந்து மத்தவங்க எல்லார் பொருளையும் திருடி தின்னுருப்பாங்க. இதற்கு எதிராக ஒரு குறும்படம் போடணும், இவங்க எல்லாரையுமே கழுவி ஊத்தணும் அப்படிங்கிறது நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல அதை பத்தி எந்த கேள்வியுமே கேட்கப்படல அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி யாரெல்லாம் ரோஸ்ட் பண்ண போறார் அப்படிங்கிறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜாக்லின், அன்ஷிதா இவங்க மேல தவறு இருக்கும்போது எல்லா பழியுமே ஒட்டு மொத்தமா சாச்சனா மேல போட்டாங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.